அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதான் சீமச்சக்கை. இதில் தான் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு தோரம் பொரியல் வைக்க போகிறேன். இதை நான் கட் பண்ணி இனி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு சாம்பார் காய்கறி கட் பண்ணி போட்டிருக்கேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், பொடி உள்ளி இது மட்டும் தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். பருப்பு குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். இது காய் வேகிறதுக்கு வத்தப்பொடி, மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் புளி கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிக்கிடுங்க. புளி ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட கொஞ்சம் மாங்காவும் போடலாம், நல்லாயிருக்கும். நான் இப்போ அதுவும் காயெல்லாம் வெந்ததுக்கு அப்புறம் பருப்பு ஊற்றுறேன். பருப்பு கூட தேங்காவும் மல்லி இலையும் ரெண்டையும் ஒன்றா அரைச்சி சாம்பாரில் போடுதேன். போட்டுட்டு இது ஒரு கொதி கொதித்து வரட்டும். உப்பு செக் பண்ணிக்கிடுங்க. உப்பு உரப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு பாருங்கள். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தால்சம் போட வேண்டியதான். அந்த அன்றைக்கி அது ஒரு கொதி கொதிக்கட்டும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் பொடி உள்ளி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்குறேன். வதக்கிட்டு நான் கட் பண்ண அந்த சீமை சக்கை இருக்குல்ல, அது இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப் மாதிரி இப்படி மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் இதையும் அதுக்குள்ளே ஒன்றா போட்டு நல்லா வதக்கிட்டு இதுகளுக்கு தேவையான அளவு வத்தல் பொடியும் மஞ்சள் பொடியும் உப்பும் கொஞ்சம் போடுதோம். போட்டுட்டு தண்ணி வந்து ரொம்ப ஊற்றாதீங்க, கொஞ்சமாக மட்டும் ஊற்றினா போதும். ஏன்னா இந்த சக்கை வந்துல சட்டுன்னு வெந்துடும், வெந்து குழஞ்சி போகும். அதனால் இது கொஞ்சமாக குழைய வச்சு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். இது வந்து இந்த உருளைக்கிழங்கு வறுவல் மாதிரி சாப்பிட்றதுக்கு இப்படி மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் அதை வந்து தண்ணி குறைய ஊற்றி தான் நான் அதை வேக வைக்கிறேன். அது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இங்கே சாம்பார் ஒரு கொதி கொதித்து நல்லா வெந்துருச்சு. இனி சாம்பாருக்கு ஒரு தாளிசம் போட்டுற வேண்டியதான். அதான் கடுகு, உளுந்த பருப்பு, உள்ளி, கருவேப்பிலையை போட்டு தாளிக்கிறேன். தாளிச்சிட்டு அதையும் சாம்பாரில் எடுத்து ஊற்றுறேன். ஊற்றிட்டு கலக்கி விட்டுருங்க. லாஸ்ட்டு சாம்பாரில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிடுங்க. தாளிசத்தோட சாம்பார் ஃபுல்லாகவே நல்ல மணமாகவே தான் இருக்கும். இனி லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ண வேண்டியதான். எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து லஞ்ச் பேக்கில் வச்சாச்சு. வச்சுட்டு எனக்கும் மத்தியானத்துக்கு நான் சாப்பாடு எடுத்திருக்கேன் ஒரு பிளேட்டில். அது காலையில் காமிச்சது. இப்போ நான் தட்டில் சோறு, சாம்பார், சீமச்சக்கை பொரியல். அலைக்கும் சலாம்.